குமணஞ்சாவடி அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த இம்புட்டு பெரிய தீப்பெட்டி சைஸ் மாதிரி கட்டி வச்சிருக்கிற இதில் ஹோட்டலில் தங்கியிருக்கோம்.
பாருங்க கோயிலா, என்ன கோயில் பேர் சவிதா டென்டல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்னு போட்டுக்குது. நாங்கள் டென்ஷனில் வண்டி ஓட்டுறாங்களா தூக்கத்தில் வண்டி ஓட்டுக்கிறாங்களா தெரிலப்பா. வானகரம் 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 அப்படியே மம்தா பானர்ஜி மேடம்க்கு ஒரு ஆய் சொல்லுன்னு ஒரு நாள் ஐடியா போடுவோம். என்ன ஒன்லி கொல்கத்தா சோனாகாச்சி ரைடு. மெட்ராஸில் இருக்கிறேனா இல்லை மலேசியாவில் இருக்கிறேனானே தெரில.
என்னப்பா லடாக்கு அப்புறம் இப்போ தான் ஜாக்கெட் போட்டிருக்கீங்களா?
ஓய் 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 எங்கேயாவது பார்க்குறேனாலோ யாரு அது? டோட்டலாக சென்னையை விட்டு வெளியே வந்தாச்சுங்க. அடப்பாவி, பின்னாடி வந்த லாரி என்னடா ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு அவன். அருமையான ஆந்திரா காரம் ஹோட்டல் சின்னம்மா. என்ன அழகா இருக்கு, என்ன அழகா இருக்கு பாருங்க.
Come to Tada waterfalls.
அடர்ந்த காட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. பரவாயில்லையா, ஆந்திரா கவர்மெண்ட் கேரளா மாதிரி இருக்கா பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்காங்களே.
ஹே காய்ஸ், சென்னையில் இருக்கிறேன். நல்ல அழகான சென்னை. இன்னைக்கு காலையில் மணி ஏழு மணி ஆகுது. கோழி கொக்கரக்கோன்னு கூவுறதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பி போகிற இடம் tada forest. ரொம்ப நாள் ஆசை சென்னைக்கு எத்தனையோ, நான் சென்னையிலே தான் இருந்தவன், ஆனால் பக்கத்தில் இருக்க அந்த தடா ஃபால்ஸையோ ஃபாரஸ்ட்டையோ பார்க்கல அப்படிங்கிற ஏக்கம் என் மனதில் ரொம்ப நாள் துருத்தி உறுத்தி கருத்தி கொண்டிருந்தது. அதற்காக இன்று நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறோம். ஒரு மூணு நாள் ட்ரிப்பாக வந்தோம். இன்னைக்கு ஃபுல் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதனால் தடா ஃபாரஸ்ட்டுக்கு போக போகிறோம். நண்பர்களாக போக போகிறோம். யாருன்னா செந்திலன்னு, அதுக்கப்புறம் நம்ம இதயத்துல்லா பாய், இவங்க மூணு பேரும் நாங்கள் வந்து இங்கேருந்து போகிறோம். இன்னொரு அண்ணன் பார்த்தான்னு ஒரு அண்ணன் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. வந்தாங்கன்னா நம்ம வந்து மாதவரத்தில் ரெட் ஹில்ஸில் வச்சு மீட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நம்ம இருக்கிற இடம் குமணஞ்சாவடி அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த இம்புட்டு பெரிய தீப்பெட்டி சைஸ் மாதிரி கட்டி வச்சிருக்கிற இதில் ஹோட்டலில் தங்கியிருக்கோம். என்னடா சென்னைக்கு வந்தால் ஒரு நாளும் ஹோட்டலில் தங்க மாட்டியே, உங்கள் அக்கா வீடு இருக்கே, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் கேள்வி நியாயமானது தான். ஆனால் நம்மளை நம்பி வந்திருக்க செந்தில் அண்ணனுக்கு ஒரு ரூமை போட்டு கொடுத்தேன். தன்னந்தனியாக பதினோராவது மாடியில் ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இடையில எட்டு ஒம்பது மாடிக்கு யாருமே இல்லை. தனியாக இருந்துட்டு பிற பயந்து ப பயம் உள்ள சின்ன பையன் பயந்து பயந்து போயிட்டா என்ன செய்ய. அதனால் நான் கூட இருந்து இன்றைக்கி நாங்கள் தங்கியிருந்தோம். ஏன்னா காலைல ரைடு போகிறதுக்காக இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். காலையில் எழுந்திரிச்சிட்டோம், நாலரை மணி அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். எடிட்டிங் எடிட்டிங் பண்ணி இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி. ரொம்ப ஊர் ஸ்ட்ராங்காக இருக்கக்குள்ளே ஹைவேல பிடிச்சி புழல் ஹைவேல பிடிச்சி நேராக வெளியில் அவுட்டரில் போய் மாதவரம் போய் மாதவரத்துலேருந்து நம்ம ஆந்திராவை நோக்கி போக போகிறோம். இன்றைக்கி வீடியோ நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Because நான் ஒரு புது ஏரியாவுக்கு போக போகிறேன். எப்போ பார்த்தாலும் பழைய ஏரியாவை காட்டிகிட்டு இருப்பேன். புது ஏரியா. இன்றைக்கி பைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரில்லா ஃபோர் ஃபிஃப்டி டூ, அதுக்கப்புறம் Thunderbird three fifty. ஃபால்ஸில் எதுவும் தண்ணி வந்துச்சுன்னா குளிக்கிறதுக்காக இந்த ட்ரெஸ் வச்சுருக்கிறேன். இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்தாலும் வந்துட வேண்டியதுதான். நம்மளுடைய புறவி எப்படி நிற்கிது பாருங்க. அங்கே ஊர்லேருந்து ஜம்முன்னு வந்துருச்சு. இப்போ கொரில்லா கூட சேர்ந்துட்டு புறவியும் கொரில்லாவும் சேர்ந்து எங்கே போகுது? தடா ஃபாரஸ்ட். அங்கே போகலாம்.
டடடடாய் டடடடாய். ஆனால் இது வாடகை வந்து ரொம்ப கம்மிங்க, ஆயிரத்தி அறநூறுவா தான். பதினோராவது மாடியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, பாத்ரூம் இருக்குது. ஸோ சிங்கிள் பெட்ரூம் மாதிரியான ஐட்டம் நல்லா இருக்குது. நான் வந்தால் யாரும் வந்தால் தங்குங்க. ஹோட்டல் பேர் வந்து ஃபீனிக்ஸ் இன் குமணஞ்சாவடி. நீங்கள் தேடினாலே கிடச்சிரும். இந்த இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல. இப்போ நேராக போயிட்டு ஒரு டீயை குடிக்கணும், ஏன்னா கொஞ்சம் கேர் ஆகுது. காலையில் எந்திரிச்சு இது பண்ணிகிட்ருக்கேன்னா ரொம்ப கேர் ஆகுது பார்த்துடுங்க. ஆனால் மொதல் வேலை எங்கேயாவது டீ கடை இருக்குன்னா பார்த்து டீ அடிக்க வேண்டியது தான். அடிச்சுட்டு ஒரே ஒரு ஸ்டெச்சு மாதவரம் ரெட்டேரிக்கு போயிடணும். ஓகே, ஒரு டீ கடை பக்கத்தில் இருந்திருக்கு, நல்ல வேலை. காப்பி ரெடி அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு டீ தான் வேணுங்க, காப்பி வேண்டாம். ஓகே, டீயை குடித்தாச்சு. அருமையான ஒரு டீ. காலையில் பிரிஸ்கா எனர்ஜியா போலாமா அண்ணா? வாங்க. இப்போ எங்கள் ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் இப்போ கோணஞ்சாவடியில் இருக்கோமா, இங்கேருந்து ப அப்படியே மதுரவாயில் போயிட்டு மதுரவாயிலேருந்து புழல் ரூட்டு அதில் எடுத்துகிட்டு ம மாதவரத்தில் நம்ம இதயத்துலான்னு போன தடவை லடாக் வந்த நம்ம இதயத்துலா அண்ணனை கூப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து நேராக தடா ஃபாரஸ்ட்டு போக வேண்டியதாக. அட்டட்டட்டட்டட்டா, என்ன வேலைப்பாடோட ஒரு கோயில் கட்டிக்கிறான் பாருங்களேன். அருமையான வேலைப்பாடுங்க. கோ பாருங்க கோயிலை. என்ன கோயில் பேர்? சவிதா டென்டல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்னு போட்டுக்குது. அப்போ இது கோயில் இல்லையா? ஐயோ, சவிதா காலேஜ் தான் கோயில் பேர் கட்டியிருக்காங்களா? மாற்றிட்டாங்களா? அடப்பாயில, நானும் செம்மையாக அருமையாக இதே மாதிரி ஒரு அமைப்பு வந்து அங்கே விருதுநகரில் இருக்குது பார்த்துடுங்க. விருதுநகர் மார்க்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப செவுரு ஃபுல்லாக இந்த மாதிரி சிலைகளாக இருக்குது, கலர் கலராக இருக்க ஒரு கோயில் ஒன்று உண்டு. அதே அங்காளம்மன் கோயில் மாதிரியே நினச்சேன், கடைசியில் சவிதாம்மன் சி சவிதா டென்டல் காலேஜ் போல இருக்கே. பரவாயில்ல பரவாயில்ல, கலை நயத்தை எங்கே காட்டியிருக்காங்க பாருங்க. இன்றைக்கி வீடியோவில் மெட்ராஸில் இருக்கிறோமா, அதனால தான் மெட்ராஸ் பாஷை பேசலான்னு கொஞ்சம் ஆசைப்பட்டுனுக்கிறேன். காத்தாலே கிளம்பியாச்சு. இதயத்தில் அப்பா எங்கே இருக்கிறாருன்னே தெரில. அவரை இட்டுன்னு போய் தடா ஃபாரஸ்ட்டை பார்த்துன்னு வந்துடலாம். என்ன ஐயையா சிக்னல் போட்டுட்டாங்களா? நம்ம அண்ணன் நின்ட்டாப்புல. அப்படியே வாரங்கட்டியே போய் நேக்கிறேன். சரியா? நல்லா எதிர் வெயில், ஒன்றுமே தெரில. கண்ணு கூசுதுப்பா, கண்ணு கூசுது. ஒழுங்கா பார்த்தே படா தம்பி. பழங்காத்தால டென்ஷனில் வண்டி ஓட்டுறாங்களா தூக்கத்தில் வண்டி ஓட்டுக்கிறாங்களா தெரிலப்பா. அங்கே என்னன்னா ஒரு காரு அட டோரை இழுத்து வச்சுக்கிறாரு ஒரு லாரிக்காரரு. இங்கே என்னடானா லாரிக்காரரும் லாரிக்காரரும் சண்டை போட்டுங்கிறாங்கோ, அதாவது ரன்னிங்லேயே சண்டை போடுறாங்கோ. எப்படியே போயின்னுக்குறாங்கப்பா. பொட்டாசி மாதம் மீன் கடை வைக்க ஈயாடுது பார்த்தீங்களா? எங்கள் ஊர்லலாம் பொட்டாசி மாதமாகுது, ரம்ஜான் மாதமாகுது, எல்லா மாதமும் அடித்து சாப்பிடுவோம் நாங்கள்.
வானகரம் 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 வானம் இடிச்சிடிச்சு போட்டுட்டா மேளத்தை. ஐயோ சிக்னல் இருக்குதே, நானும் கவனிக்காத வந்துட்டேன். ஒன்றையும் பண்ண முடியாது. எதிர் வெயில சிக்னல் ஆனில் இருக்குது, பக்கத்தில் போன தான் தெரியுதுப்பா. ரெட்டா மஞ்சளா ஒயிட்டா அப்படிங்கிறது. ஓ ஒயிட்டில் சிக்னல் கிடையாதோ, ஆ பச்சை பச்சையா பச்சையா அப்படிங்கிறது பக்கத்தில் வந்த அப்புறம் தான் தெரியுது. ஏத்தால வெயில் வந்து ரொம்ப நம்ம கண்ணை கூசுதுப்பா. உங்களுக்கே பார்த்தீங்களா, வீடியோ பார்த்துங்கிறவங்களுக்கே கூசுதா இல்லையா? வாப்பா கலங்கத்தால டென்ஷன் பண்ணாத மனுஷன் என்ன கேட்டா காண்டில் இருக்கிறான். ஏறியாச்சு ஏறியாச்சு ஏறியாச்சு, ஹைவே ஹைவே ஏறியாச்சு. அப்படியே ஒரு ஸ்டெச்சு எத்தான்னு வைங்களேன். இன்னும் இவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்காக கட்டிக்கிறாங்க பாருங்க ஹைவேல. இத்த பார்க்க சொல்ல தான் நமக்கு ஹைதராபாத் ஞாபகம் வருது. ஹைதராபாத் எக்ஸ்பிரஸ் வேல போகும்போது இப்படி தான் ரெண்டு பக்கமும் செம்ம பெரிய பெரிய பில்டிங்காகும். அதே மாதிரி இருக்குது. என்ன அந்த ஹைவேல வந்து பைக்கை விட மாட்டாங்க, இந்த ஹைவேல எல்லாத்தையும் விட்றாங்க. திருப்பதியே நூற்றி முப்பத்தொம்போது கிலோமீட்டர், கர்ரா கொல்கத்தா ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான். அப்படியே ஒரு ஸ்ட்ரெச் எடுத்தோம்னு வைங்களேன், ஒரு டீயை மட்டும் குச்சின்னு நேராக போய் நேகலாம். அப்படியே மம்தா பானர்ஜி மேடம்க்கு ஒரு ஆய்சல்னு அப்படியே ஒரு யூட்டர்னை பொறுத்துட்டு ஹவுரா பிரிட்ஜில் என்ன அது அது ஜிகர் தந்தா தூத் குடிச்சிட்டு அப்படியே ஒரு யூட்டன் அடிச்சுன்னு அங்கே போயிட்டு என்ன பண்ணலாம், ஒரு போட்டில் போய் ஒரு அப்படியே சோனா காட்சி ஏரியாவை பார்த்துட்டு அப்படியே கல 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 கலன்னு விளையாடிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தோன்னு வைங்களேன், மஜாவாக இருக்கும். ஒரு நாள் ஐடியா போடுவோம், என்ன ஒன்லி கொல்கத்தா சோனா காட்சி ரைடு, யாரும் வர்றீங்களா சொல்லுங்க. Interested people D M me. Okay okay guys, next நம்ம அடுத்து சோனா காட்சி ரைடு தான். அப்படியே ஆச்சரியமாக போச்சுங்க. கொஞ்சம் அசந்த உடனே நான் மெட்ராஸில் இருக்கிறேன்னா இல்லை மலேசியாவில் இருக்கிறேனானே தெரில. கண்ணாடி மளிகையாக இருக்குல்ல ரெண்டு பக்கமும் பில்டிங்கு, அதுக்கு மேலே பாலம். இந்த மாதிரி பில்டிங்லாம் நான் இருக்க சொல்ல இல்லையே. நான் சின்ன பையனாக இருக்க சொல்ல என்னைய ஏமாத்திச்சு சென்னை. இப்போ பாருங்க இன்னும் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. இன்றைக்கி நான் நைட்டு தூங்குனதே பதினாறாவது மாடியில் தான். மொட்டை மாடியே பார்க்காத ஆள் பதினாறாவது மாடியில் மட்டை ஐட்டம் பார்த்துக்கிடுங்க. ஆ அடுத்த ஆள் வந்தாச்சு, ரைடரில் ஒரு ரைடர் எக்ஸ்ட்ரா வந்தாச்சு. இல்லைப்பா லடாக்கு அப்புறம் இப்போ தான் ஜாக்கெட் போட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா, இப்பதான் போட்டாரு
பயங்கரமா வந்திருக்கிறாரு.
ஆமாம், பயங்கர செட்டப்போட வந்திருக்காப்புல.
பயங்கர அப்படியே லடாக் போற மாதிரி வந்துட்டாரு.
ஆமா, அப்படியே வந்து
லடாக்குக்கே இவ்வளோ தானே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாப்புல.
இவ்வளவுதான் வந்தான். எங்க போனாலும் சிம்பிளா போயிடுவான், அவ்வளவுதான்.
சிம்பிளாக போயிடுவாங்க. ஏன்னா
அங்கதான் ஏரியாண்ட நின்னுட்டு இருந்தேன். நீங்க
ஆ
ஏ நான் தான் மேலே பாலத்தில் இறங்கும் போல இறங்கிட்டேன், நம்ம தெரியாமல் இப்படி போகும் போல இருக்கு அப்படின்ட்டு.
இதுல வந்துடவே இப்படி வந்து
ஆனால் இப்போ பார்த்தா தடுப்பு போட்டுச்சா, அதனால தான் சரி இங்கே வந்துட்டேன்.
இல்ல இல்ல இப்படிதான் போகணும். நாங்க முன்னாடியே நின்னுட்டாங்க.
ரைட், அப்படியே போயிடலாமா? எவ்வளோ கிலோமீட்டர் இன்னும்?
ஐம்பத்தஞ்சா?
கம்மி தானா?
ஆ, எவ்வளோ?
ஐம்பத்தஞ்சு பார்த்தேன் டடான்னு போட்டு.
ஐம்பத்தஞ்சா? ஐம்பத்தஞ்சு இருக்காது, கொஞ்சம் உள்ள போனா ஒரு அறுபது அது மாதிரி இருக்கும்.
பக்கத்தில் ஐம்பத்தஞ்சுன்னு போட்டிருந்தாங்க.
அறுபது கிலோமீட்டர் வரும்.
அறுபதுக்கு மேலே.
ஓகே, இதயத்துல்லா பாயம் வந்துட்டார். இப்போ தடா ஃபால்ஸ் வந்து ஓ எண்பது கிலோமீட்டர் இந்த இடத்துல இருந்து, ரெட் ஹில்ஸ் கட்டாகிற இடத்துலேருந்து எண்பது கிலோமீட்ரு போகலாமா? மேப் போட்டேன், எண்பது கிலோமீட்ரு ஒம்பதே காலுக்கு போய் சேரேன்னு சொல்லுது. நாங்கள் ஒரு எட்டு எட்டரைக்கெலாம் அங்கே போயிடலான்னு பார்த்தோம். வெயிலுக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு கீழே இறங்கிடலாம் அப்படின்ட்டு. தண்ணி வருதா என்னன்னு தெரில. ஃபால்ஸ்னாலே தண்ணி வருதா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? மழை காலம்னா கண்டிப்பாக தண்ணி வரும். இது மழை காலம் மாதிரி தெரியலையே. ஏன்னா ஏன்னே குறுக்கால விட்டுட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணுறியே. கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா தெரியல. கண்ணு இருக்கா இல்லையான்னு தெரில. இண்டிகேட்டர் போட்டாராம். இந்த மூணாவது ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு ரோட்டுக்கு போயிட்டே இருக்கார். இப்போ வந்து தடா வந்து நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் இதில் போட்டிருக்கு, அதாவது போர்டில். எங்களுக்கு இங்கே எழுபது கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஐம்பது இருபத்தோரு கிலோமீட்டரு தடா ஊருக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் இருக்குது, அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடம் போல் இருக்குது. நான் தடா ஃபால்ஸ் தான் போட்டிருக்கேன். அப்போ எழுபது கிலோமீட்டர் வருது. இந்த ரூட்டில் தான் நாங்கள் அன்றைக்கி லடாக்கு போகும்போது ஃபஸ்ட்டு டே வந்து இந்த ரூட்டில் தான் போயிருந்தோம் காரில். ஞாபகம் இருக்கா? பைக்கில் வந்தவங்களும் ஹைவேல வந்துட்டு இந்த ரூட்டில் தான் ஜாயின் பண்ணாங்க. செம்ம ரூட்டு, அப்படியே நெல்லூர் வரைக்கும் நிற்காமல் போகலாம். செம்ம ஸ்ட்ரெச்சு போடக்கூடிய ரூட்டு, நல்ல ரூட்டு. முன்னாடி பாய் போயிட்டுருக்காரு. லடாக்கு போகும்போது சென்னையிலேருந்து லடாக்குக்கு அவர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கனவு போல் இருக்குது. வீட்டம்மா கிட்ட பர்மிஷன் கேட்குறதுக்கே ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் கனவுல சென்னை டு உம்லிங்கில் அடித்தாப்புல அவருடைய ஹைனஸ் பைக்கில். அவர் ஆக்சுவலி மெ மெக்கானிக் ஷாப் வச்சுருக்காப்புல. சின்ன வயசுலேருந்தே மெக்கானிக்காக இருந்து அவர் வாழ்க்கையை ஆரம்பித்தவர். அப்போ அவர் வந்து ஒரு ஒரு கனவோடு இருந்திருக்காரு. எத்தனையோ பேர் இப்போ லடாக் போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, தனக்கு ரொம்ப லாங் போகணும், அதுவும் இமயமலை போகணும் அப்படின்றதுல அந்த ஆசையை நிறைவேற்றிட்டு இப்போ ஒரு ஒரு வருஷமாக சரியாக போகலை. ஒன்று ரெண்டு சின்ன சின்ன ரைடு போயிட்டு வந்திருக்காரு. அப்புறம் அருண் என்னும் நான் கூட ஒரு ரைடு போயிட்டு வந்திருக்காப்புல. அதாவது ஒரு கோவா பக்கத்தில் கர்நாடகாவில் இதில் போட்டாப்புல அந்த ரைடு. மற்ற அதுக்கப்புறம் நம்ம கூட தான் வர்றாப்புல.
டோட்டலாக சென்னையை விட்டு வெளியே வந்தாச்சுங்க. சென்னையில் தமிழ்நாட்டை விட்டே வெளியே வந்தாச்சு. ஆமாம், இன்டகிரேட்டடு செக் போஸ்ட் வந்துருச்சு. போன வாட்டியே வரும்போது சொல்லியிருப்பேன், என்னடா நீங்கள் எங்களை எப்படி வெளியே தள்ளி விடுறீங்க, லாரிக்காரங்களை இப்படி உள்ளே தள்ளுறது ஓகே இன்டகிரேட்டடுக்குள்ளே, எங்களை ஏன் தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி தான் பைக்கு வரைக்கும் இன்டகிரேட்டடுக்குள்ளே போயிட்டு வர வேண்டியிருக்கு. லாரிக்காரங்களை ஒரு லைனில் வர வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும். இந்த அம்மா உட்காந்துருக்கு பாருங்க, டேக்ஸி வாங்குற அம்மா. செம்ம ரைடுங்க. நானும் சிம்பிளாக ஒரு நூறு கிலோமீட்டர் தானே அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் இந்த ஹைவே தான் பூரா, அதில் வந்து நல்ல ஸ்ட்ரெச்சு, அதுவும் டிராஃபிக்கெல்லாம் தாண்டி பூண்டி போகிறது. இந்த ஒரு ஐம்பது அறுபது ஐம்பது கிலோமீட்டர் வந்துருப்போமா? ஆமாம், ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வந்துட்டோம். அறுபது கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. தடா இருபத்தோரு கிலோமீட்ரு. ஆனால் அதுக்கப்புறமும் நாங்கள் போகணும். நீங்கள் ரைடு இந்த மாதிரி ஹைவேல வரும்போது நல்லா கவனம் வச்சுக்கிறது என்ன தெரியுமா, நீங்கள் கரெக்டாக தான் வண்டி ஓட்டுறீங்க, ஆனால் யாருமே சரியாக வண்டி ஓட்டலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுங்க. திடீர்னு பிரேக் அடிக்கிறாங்க. ஒருத்தன் கவர்மெண்ட் பஸ் இல்லைங்க, ப்ரைவேட் பஸ்ஸு, ஒரே ஒரு ஆளை ஏற்றுறதுக்கு மூணு வழி சாலை இருக்குது, நட்ட நடு சாலையில் நிற்கிறான். என்னடா திடீர்னு ஒரு வண்டி நின்றுட்டு பிரேக் டவுன் ஆன்னு பார்த்தா அங்கேருந்து ஒருத்தன் ஓடி வந்து டிக்கெட் ஏற்றுறான். அடப்பாவி, பின்னாடி வந்த லாரி என்னடா ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு அவனை டிரைவரை பார்த்தாச்சுன்னா டிரைவர் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். எப்படி இருக்காங்க பாருங்க. அப்போது அவங்க எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். அதனால் நம்ம ஹைவேல போகும்போதோ ரோட்டில் போகும்போதோ கவனம் பூரா நம்மக்கிட்ட ரோட்டில் தான் இருக்கணும். எதையுமே ஃபோன் வந்தால் கண்டிப்பாக வண்டியை ஓரங்கட்டி தான் பேசணும். இதை பற்றிலாம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது சல்லுன்னு ஒருத்தர் வராரு, எந்த ஹார்னு இல்லை, இன்னும் இண்டிகேஷன் இல்லை, எதுவும் இல்லை, இண்டிகேட்டர் போட்டு ரயில் லைன் மாறணுன்றது இல்லை. ரெண்டு வழி சாலையிலலாம் ரொம்ப உஷாராக போகணும். ஏன்னா ஒரு லைனுக்கு விட்டுட்டு நம்ம இன்னொரு லைன் போகணும்னா தட்டிடுவாங்க. அப்போ அதுக்கேற்ற பாதுகாப்பாக தான் போகணும். ஆ வந்துருச்சுங்க ராமாபுரம். ராமாபுரம் வந்துட்டாலே ஆந்திரான்னு அர்த்தம். ராமாபுரமே ஆந்திராவில் தெலுங்குல தான் போட்டிருக்கு. இது என்னது கோயிலா கட்டி விட்டு அப்படி இருக்கு.
வெளிச்சத்துல எங்கே போயிட்டாரு?
கருப்பாக இருக்குது, கலராக இருக்குங்களா?
வண்டி இல்ல, அந்த வண்டி டைமிங் செயின் வாங்கிட்டாரு. இப்போ உடனே வாங்கி எனக்கு உடனே.
இப்போ என்னாச்சுன்னா, கொஞ்ச நேரம் மேப்பை விட்டுட்டு சல்லுன்னு ஒரு ஸ்ட்ரெச் எடுத்தோமா, ஆந்திராவுக்கு போயிட்டோம். அதான் ஆந்திரா இல்லை, விஜயவாடாவுக்கு போயிட்டு இருக்கோம். திருப்பி பார்த்தாச்சா கூகுளையோ யூட்டன் அடிச்சு வாயான்னு நாலு கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டோம். திருப்பி யூட்டன் அடித்து இப்போ சென்னையை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இங்கே போனால் சென்னை பார்த்துக்கிடுங்க. இங்கே போயிட்டு இப்போ ஒரு ஒரு மூணு கிலோமீட்டரில் ரைட்டு லெஃப்ட்டு திரும்பணும். லெ ரைட்டில் சாரி ரைட் ரைட்டில் தான் இருக்குது போல் இருக்குது. நான் இங்கிட்டு இந்த பக்கம் இருக்குல்ல மலைகள், இந்த பக்கம் தான் இருக்குது போல் இருக்குது தடா ஃபாரஸ்ட்டு. ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம் காட்டுது. ஆனால் மூணு பேருமே மேப் போட்டிருக்கோங்க. மூணு பேருமே மேப் போட்டு மேப்பை பார்க்காம போனதுனால வந்த வேலை. இதுக்கு தான் அப்பப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மேப்பை எட்டி எட்டி பார்த்துக்கிடணும். அது என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ தூரத்தில் கட் பண்ண சொல்லுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது சரியாக வரும். ஓகே, கூகுள் கரெக்ட் பண்ணி சரி பண்ணிடுச்சு. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு திரும்பணும். நம்ம ஹைவேல வரும்போது அந்த கட்டிங்க பாருங்கள், இது கட்டிங்கே இல்லை, சர்வீஸ் ரோட்டில் வந்துட்டு போகணும் போல இருக்குது. அதனால தான் மிஸ் ஆகி போச்சு. இனிமேல் இது ஊருக்குள்ளே போய் தடா ஊருக்குள்ளே போயிட்டு அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதான். நம்ம ஆளுங்க எங்கே வந்துட்டாங்களா? ரெண்டு பேர். ஒரு பைக்கு வந்திருக்கு, இன்னொன்று. ஓஹோ, சிங்கிள் ரோடு இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு ஐம்பத்தி நாலு நிமிஷம். ஏனென்றால் இந்த ரூட்டு இப்படி இருக்கிறது. சாப்பிடலை இன்னும். ஒயின் ஷாப் தான் நிறையா இருக்குது. எஸ்எஸ்ஆர் ஒயின்ஸ் ப்ரைவேட்டில் என்ன வந்துருச்சு. வந்து பாருங்கள், டடா ஒயின்ஸ். இட்லி தோசை உண்டா? இட்லி தோசை ஆ சாப்பாடு இருக்கா? கொடுங்க. அங்கே விட்டீங்க. இங்கே ரோட்லேருந்து உள்ளே வந்துச்சு ஒரு கடை, இட்லி தோசை. அப்புறம் என்னது, நான்வெஜ் இல்லையோ, வெஜ் தான். ஓகே ஓகே, சூப்பர். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோங்க. சாப்பிட்டாச்சுங்க. அருமையான ஆந்திரா காரம், ஆந்திரா கார பொடி, கார தோசை அப்படின்னு சாப்பிட்டாச்சு. நல்லா வாயிலிருந்து வயிறு வரைக்கும் நல்லா எரியுது. ஆனாலும் நாங்கள் நாங்கள் ஆந்திராவில் இப்படி சாப்பிட்டோங்கிற வரலாறு சொல்லணுங்கிறக்காக போனேன். இப்போ வந்துட்டு வண்டி பக்கத்தில் வந்தேன்னா இது என்னன்னு தெரியுதா? Three sixty camera. நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இந்த கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆன் பண்ணேன். ஆஃப் பண்ண மறந்துட்டேன். நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு அரை மணி நேரமாக வந்துட்டுருக்கோம். இது ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் என் ஸ்டோரேஜ் தான் ஃபுல் ஆகி போச்சு. தேவையில்லாமல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. வந்தவன் போனவன் எல்லாரையும் எடுத்து வச்சிருக்குது. இது ஹோட்டல் சின்னம்மா, பார்த்து வச்சுக்கிடுங்க, நல்லா இருக்குது. காலையில் நீங்கள் டிஃபன் சாப்பிடணுன்னா சாப்பிட்லாம். பிரியாணி இருக்குன்னு போட்டிருக்கு, பட் பிரியாணி எப்படின்னு தெரியல. டிஃபன் சாப்பிட்லாம். இந்த வந்து பாய்ஸ் பிஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது போ, ஹாஸ்டல் இருக்குது போல இருக்குது. அதனால அவங்க வச்சுருக்காங்க, போட்டிருக்காங்க. அட்டாட்டாட்டாட்டாட்டா, அற்புதமான ரோடாக இருக்குங்க. ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு சொன்னதுக்கு ஏதோ மோசமாக இருக்குன்னு பார்த்தேன். ரோடு தரம் மோசமாக தான் இருக்குது. பட் பார்க்க லுக்கு அந்த முன்னாடி தெரியுதா தடா ஃபாரஸ்ட்டாக என்னன்னு தெரியல. இப்போயே ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிட்டோ அதுவும் எனக்கு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் அந்த புங்க மரம்னு சொல்லுவோம்ல, அந்த மரம். இது நல்லா பூக்கள் வர்ற நேரத்தில் வந்தோம்னா அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடம். இந்த வந்துருச்சு ஏபி ஃபாரஸ்ட் டெவலப்மெண்ட். ஆ வந்துருச்சு, tada forest வந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
என்ன அழகாக இருக்குது, என்ன அழகாக இருக்குது பாருங்க. நைட்டு நேரம் வந்தால் தான் சீரழியும். அங்கங்கே பேத்தோல் பெருசாக இருக்குது. நார்த் இந்தியாவில் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய பள்ளம் கிடக்குதுல, அதை அடைச்சி வச்சுருக்காங்க. இருந்தாலும் பெரிய பள்ளமாக கிடக்கு. வரும்போது ஜாக்கிரதையாக உஷாராக தெளிவாக வாங்கோ. விழுந்துருச்சுன்னா வண்டி வந்து ஒன்று ஸ்கிட் ஆகும் பைக்கு, இல்லைன்னா ஃபோர்க் உடையும், இல்லைன்னா ரிம் உடையும், பார்த்துக்கிடுங்க. அதனால் பள்ளத்தில் போடாமல் கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க, பகலில் வாங்க. ஐயா சாரிங்க ஐயா, என்னைய மன்னிச்சிருங்க ஐயா. நான் ஒரு மணி நேரம் சொன்னது, இருபது கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம் சொன்னது நம்ம பார்க்கிங் வரைக்கும் கம்மி தான் ஐயா. இப்போ கொஞ்சம் தூரத்தில் வந்துடும் ஐயா. அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால்ஸுன்னு நான் போட்டுட்டேன் கூகுளில், அதனால் அது நடந்து போகிற தூரத்தையும் சேர்த்து கணக்கு பண்ணிருச்சியா. அது பண்ண கணக்கை நான் உங்கள்கிட்ட கணக்கு தெரியாமல் சொல்லிவிட்டேன் ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பா பார்க்கிங் வந்துடுது ஐயா. பார்க்கிங்கில் வண்டியை போட்டுட்டு மலை மேலே ஏற வேண்டியதாங்க ஐயா. ஆமாம், ஆனால் டூரிஸ்டே இல்லைங்க. வெயில் கொஞ்சம் பரவாயில்ல, மேலே ஏற ஏற எப்படி இருக்குன்னு தெரியல. டூரிஸ்டே இல்லை, கூட்டம் இல்லைன்னா கொஞ்சம் போக்குவரத்து கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. Welcome to water falls, Tada water falls.
Welcome to Tada water falls. தடான்னு போடவே இல்லை, வெறும் வாட்டர் ஃபால் போட்டுருக்காங்க.
வெறும் வாட்டர்.
அது
அதாவது அங்க உள்ள போனீங்கன்னா தடானே போட்டிருக்காது, உப்பளமாங்காடு அப்படின்னு போட்டிருக்கோம்.
ஆ ஓ க வாட்டர் ஃபால் பேர் வேற.
ஆமா, அது ஊர் பேர் வச்சு அப்படி சொல்லிடுறாங்க.
ஆ, நம்ம ஆளுங்க பேரை மாற்றி வச்சிட்டாங்க. இப்போ பாய்க்கு வந்ததுக்கப்புறம் தான், அப்புறம் லோக்கல் ஆள் வந்தப்பறம் தான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறாப்புல.
அப்படியே திருப்பதி மலைப்பகுதியை உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது. திருப்பதி மலைப்பகுதியோட கண்டினியூட்டியாக இருக்குமோ? செக் போஸ்ட் இப்போ இங்கே ஒன்று இருக்குங்கன்னு நினைக்க, கீழே ஒரு செக் போஸ்ட் போட்டுட்டு போவேன் அப்படின்னாங்க. மலைப்பகுதி மாதிரி ஏறுது. நானும் ஃபால்ஸு ஒரு அடிவாரம் போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஏறுவோம், ஏற வேண்டாம் நடந்து போகணும் அப்படின்னு நினச்சேன். பட் இது வந்து அப்படியே நிறைய மலைகள் இருக்குது இந்த பக்கம், அப்படியே அதுக்குள்ளே போகிற மாதிரி போகுது. இனிமேல் ஒரு ஏழரை கிலோமீட்டர் போகுது பார்த்துருங்க. ஏழரை கிலோமீட்டர்னா எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்குல்ல. இந்த இருக்குது மலை, Tada forest, Uppalamangaru waterfall, Uppalamagudu டுகு. எங்கே ஸ்டாப்பு? டிக்கெட் எங்கே வாங்கணும்? அங்கேயா? Okay okay okay. ஓப்பா, நம்பர் வாங்கி டோக்கன் வாங்கிட்டு பில் போட்டுட்டு வரணும் போல இருக்குது. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா, டூ வீலருக்கு ஐம்பது ரூபா, ஃபோர் வீலருக்கு முந்நூறுரூபா. ஆ என்ட்ரி போட்டு வந்தாச்சு. ஒரு பைக்குக்கு ஐம்பது ரூபா, இதுக்கு ஐம்பது ரூபா, நம்ம என்னது ஒரு பர்சனுக்கு ஐம்பது ரூபா, நூறுரூவாயாச்சா. மூணு பேருக்கு முந்நூறுரூவா கட்டிட்டு வந்துட்டே இருந்துட்டோம். இப்படி தான் இருக்குது ரோடு. சரல்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே எனக்கு வந்து குத்ரபாஞ்சன் ஃபால்ஸுக்கு போன ஞாபகம் வருது இந்த மலைகளை பார்க்கும்போது. ஆனால் ரூட் வந்து இப்படி இருக்காது, அது நல்லா தார் ரோடு போட்டு வச்சுருப்பாங்க. அது என்ட்ரன்ஸில் அப்படி தான் அந்த ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக பண்ணி வச்சுருந்தாங்கல்ல விலங்குகளோட படங்கள்லாம். அதே மாதிரி தான் குத்ரபஞ்சனு அந்த தலையணை அருவிக்கு போகிறதுக்கெலாம் இப்படி தான் இருக்கும். குத்ரபஞ்சன் கூட இல்லை, தலையணை அருவிக்கு போகிறது இருக்கும். ஸோ அப்படியே தான் இருக்குது. நான் பார்க்கிங் ஸ்லாட் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். க சார்ஜ் இல்லை கோப்ரோவில். அப்படியே போயிட்டு ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குது, ரீச் ஆகிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஃபாரஸ்ட்டுக்கு போகிற வழி வித்தியாசமாக இருக்குங்க. இது வரைக்கும் நான் எந்த மாதிரியும் ஒரு ஃபால்ஸுக்கு இப்படி போனதில்லை. ஃபால்ஸுக்கு போகிற வழியே வித்தியாசமாக இருக்குங்க. பாருங்க என்ட்ரன்ஸை பாருங்க, மூங்கில்களால் ஒரு ஆர்ச்சி. அப்பா இப்படி கொஞ்சமாக மலை ஏறின மாதிரி ஏறி இறங்கணும். இங்கே இருக்க பாருங்க, உலகம் வேற மாதிரி உலகம். ஆ அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. மழை பெஞ்சதுன்னு வைங்க, கண்டிப்பாக கரடி புளியெல்லாம் வருமோ. இது வேறு திருப்பதி காடுன்னு வேற சொல்கிறாங்க. செம டீப்பாக இருக்குங்க. பரவாயில்லையா, ஆந்திரா கவர்மெண்ட்டு கேரளா மாதிரி பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்களே இதை. சார் தள்ளிடுங்க. கூட்டம் இல்லைங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. இன்னும் ஒரு பஸ்ஸு ஒன்று வந்துட்டுருக்கு, அது வந்துட்டால் கூட்டம் பெருசாகிடும். சூப்பர் பாய், நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்களே என்ன. சரி ஓகே கைஸ், வந்தாச்சு. வண்டியை பார்க்கிங்கில் போட்டாச்சு. இங்கேருந்து எவ்வளோ தூரம் போய் நடக்கணும்?
ஹலோ. ஆ இங்கிருந்து எப்படி பார்த்தாலும் ஏக்கல தான் இங்க இருந்தா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து இருக்கும்.
ஒன் ஹவர். ஐயோடா, ரெண்டு கிலோமீட்டர் மேலே மலை மேலே ஏறணுமாங்க.
ஆமா,
தண்ணிலாம் ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க. ஆ
தண்ணிலாம் ரெடியா இருக்கு. குடிச்சிட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
பேக்கில் இருக்குது. ஆமாம், ஏன்னா வேறு இது வெயில் வேறு வந்துட்டு மணி பத்து பத்தே பத்தரை ஆகிட்டு, வெயில் சரியான வெயில் இருந்தாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு ரெடியாக வந்திருக்கிறேன்.
மலை ஏறுறோம்.
இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஆனால் அண்ணனும் பாருங்கள், ஸ்விம்மிங் சூட்டோட ரெடி ஆகிட்டாரு.
ஆமா.
ஆமாம், ஸ்விம்மிங் சூட்டு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து கன்னியாகுமரியிலேருந்து, அதாவது காயல்பட்டினத்துலேருந்து இங்கே சென்னைக்கு வந்து, சென்னையிலேருந்து தடா ஃபாரஸ்ட்டுக்கு வந்து இந்த வீடியோ இதோட பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். ஒரு அட்வென்ச்சரான ரைடு. நாளைக்கு வந்து ஃபுல்லாகவே ட்ரெக்கிங் பண்ணி போய் தடா ஃபால்ஸில் குளிச்சுட்டு கீழே ஒரு அதுக்கு வேறு ஏதோ பேர் சொல்கிறாங்க, அந்த பேரை மனப்பாடம் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரியா? பாய்.